இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் இது என்ன உணவு தெரியுமா? சண்டை போடுவதற்கான உணவு. சண்டை போடுவதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள். ஏன்னா அந்த காலத்தில் வந்து போரிட்டாங்க. மனித வாழ்க்கையை உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனித வாழ்க்கை வன்முறை களமாக மாறிப்போனது. அப்போ நிறைய பேர் சண்டை போட்டாங்க. சண்டை போடுவதற்கு ஒரு உணவு தேவை. சண்டை போடுவதற்கான ஆற்றலை தருகிற ஒரு உணவு தேவை. அதுக்காக தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அதில் வந்து உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, அப்புறம் மாமிசம் சாப்பிடுவது, இதெல்லாம் சண்டை போடுவதற்கான ஒரு உணவு, ஒரு ஆற்றலை தரக்கூடியது, ஒரு மனப்பான்மையை தரக்கூடியது. இப்போ ஆடை வெட்டுறது, பலி கொடுக்கறது, ஒரு கொலை செய்வதற்கான ஒரு பயிற்சி. ஆடை வெட்டுறது, கோழியை அதை சாப்பிட்றது, இதெல்லாம் கொலை செய்வதற்கான ஒரு பயிற்சி. ஏன்னா போரிடுவதற்கு, சண்டை போடுவதற்கு. இப்போ போர்னா அது ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கும் இடையில தான் சண்டை வரும். ஆனால் அந்த நாட்டுக்குள்ளேயும் நிறைய சண்டைகள் இருக்குது. நாட்டுக்குள்ளே பாருங்கள், உயர் ஜாதி, தாழ்ந்த ஜாதி, குடும்பத்துக்கு இடையிலான சண்டை, தெருவுக்கு தெருவுக்கான சண்டை, ஊருக்கும் ஊருக்கும் இடையிலான பகை, இப்படி அந்த காலத்தில் நிறைய சண்டைகள் இருந்தது. வெறும் நாட்டுக்கு நாட்டுக்கும் இடையில நடக்கிறது தான் போர். ஆனால் ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் பகை இருக்கும். இந்த ஊருக்காரங்களுக்கு அந்த ஊருக்காரங்க ஆகாது, இந்த ஊருக்காரங்களுக்கு இந்த ஊருக்காரங்க நட்பு, உதவிக்கு வருவாங்க. இந்த ஊருக்கு ஒன்றுன்னா அந்த ஊருக்காரங்க உதவிக்கு வருவாங்க, இந்த ஊருக்கு ஒன்றுன்னா அந்த ஊருக்காரங்க வரமாட்டாங்க, அந்த ஊருக்காரங்க அந்த ஊருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு ஊருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி ஊருக்கு இடையில ஒரு பகை இருக்கும் கடந்த காலங்களில். அது மாதிரி அப்புறம் தெருவுக்கு தெரு சப்போர்ட்டு. ஒரு தெருவுக்காரங்க, ஒரு ஊரில் 4 தெரு இருக்குன்னா ஒரு தெருக்காரங்க இன்னொரு தெருவுக்கு எதிராக இருப்பாங்க, அதே ஒரு தெருவுக்காரங்க இன்னொரு தெருவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து நிறைய சண்டைகள் இருந்தது. அப்போ சண்டைகள் வந்து அந்த காலத்தில் ஒரு வழக்கமாக இருந்தது. சண்டையிடுவது, நாட்டுக்கு நாடு சண்டை, தெருவுக்கு தெரு சண்டை போடுறது, சாதிக்கு சாதி சண்டை. மதம்ங்கிறது இப்போ தான் வந்து இப்போ இடையில தான் பல்வேறு மதங்கள் வந்துருச்சு. கடந்த காலங்களில் ஒரு மதம் தான் இருந்தது. மதம் என்பது ஒன்றாகத்தான் இருந்தது கடந்த காலங்களில். இந்து மதம் இடையில தான் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ இடையில தான் வந்தது. அப்போ வந்து மதம் என்பது, மத வேறுபாடுகள் என்பது கடந்த காலங்களில் இல்லை. எப்போ வந்து ரொம்ப 500 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ முஸ்லீம்கள் இங்கே வந்தப்போ தான் மத வேறுபாடுங்கிறதே வருது. முதல்ல இங்கே ஒரு மதம் இருந்தது, இங்கே என்ன மதம் இருந்தது, இந்து மதமா இல்லை இந்து மதமே இடையில தான் வந்தது அப்படிங்கிறாங்க. அப்போது அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மதம் இருந்தது. அப்புறம் வந்து முஸ்லீம் மதம் இங்கே வருது. அப்போ முஸ்லீமும் இந்து மதம் அப்படிங்கிற வேற்றுமை ஏற்படுது. அப்புறம் கிறிஸ்தவர்கள் இங்கே வராங்க, கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் அப்படிங்கிற வேற்றுமை இடையில தான் வந்தது. இப்போ மதம் என்பது சைனம், சைவம், சைனவம், அது வைணவம் அப்படின்லாம் பிரிவுகள்லாம் இருக்குது. வைணவம் அது என்ன பிரிவுன்னு எனக்கு தெரில. அப்போ அந்த மாதிரியான பிரிவுகள் அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்த சண்டையிடுவதற்கான ஒரு மனப்பான்மை. சண்டையிடுவதற்கு இவங்களுக்கு ஒரு காரணம் தேவை. நீ அது மாதிரி நீ அந்த தெரு, நான் இந்த தெரு, அதனால சண்டை, அதனால நம்ம சண்டை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, நீ அந்த குடும்பம் இந்த குடும்பம் அப்படின்னு, அந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு சொல்லி சண்டையிடுவதற்கு இவங்களுக்கு ஒரு அந்த நாடு இந்த நாடு, நாடுகளுக்கு இடையில் நிறைய சண்டையிடுகிற வழக்கம் கடந்த காலங்களில் அதிகமாக இருந்துச்சு. அப்போ அதற்கு ஏற்றாற் போன்று ஒரு ஆற்றலை தருகிற உணவு. அது மாதிரி சண்டை போடும்போது வெட்டு குத்து கொலைலாம் நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையை தயார் செய்வதற்காக மாமிசத்தை சாப்பிட ஆரம்பித்தார்கள்.
மாமிசத்தை ஏன் சாப்பிட்றாங்கன்னா சண்டை போடுவதற்கான ஒரு மனப்பான்மையை உருவாக்குவதற்காக. ஒரு மனப்பான்மை தருகிற ஒரு உணவு எது? ஆட்டை கொல்கிறோம், ஆட்டை வந்து பரிதாபப்பட்டால் அதை கொல்ல முடியாது. அப்போ ஆட்டையே உன்னால் கொல்ல முடியலன்னா மனிதர்களை நீ எப்படி கொல்லுவ? ஒரு போர்னு வந்தால் நீ எப்படி மனிதர்களை கொல்லுவ? அப்போ இந்த ஆட்டை கொண்டு பழகி எடுத்துக்கோ, பழக்கப்படுத்து, அதை சாப்பிடு. அப்போ உனக்குள்ள மனிதத்தன்மை என்பது இல்லாமல் போயிடும். பிற உயிர்கள் மீது உனக்கு இரக்கம் எதுவுமே இல்லாமல் போயிடும். அப்போ போரிடுவதற்கு உனக்கு எளிதாக இருக்கும். போரிடும்போது உன்னை கொல்ல வருகிறவர்களை நீ கொல்லலாம். அதாவது உன்னை கொல்ல வர்ற போரிடுவதற்கு அது வசதியாக இருக்கும். அந்த போரிடுவதற்கான மனப்பான்மையை உருவாக்குவதற்காக தான் அந்த மாமிசத்தெல்லாம் சாப்பிட்றாங்க. தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால்லாம் திரவ மாமிசம். அப்போ அதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்கன்னா போரிடுவதற்கு, சண்டை போடுவதற்கான மனப்பான்மையை தயார் செய்கிறார்கள். ஒரு கோழியை கூட என்னால் கொல்ல முடியாதுன்னா நீ போய் எப்படி ஒரு இராணுவத்தில் ஒரு சண்டை எப்படி நீ போடுவ? அந்நியர்களோடு எப்படி சண்டை போட்டு நீ இப்போ உன் நாட்டையோ அல்லது வீட்டையோ நீ எப்படி பாதுகாத்துப்ப? அப்படி அதனால் இந்த மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டு பழகு. அது மாதிரி இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டா உடம்புல அவ்வளோ தெம்பு வரும். அந்த தெம்பு, அந்த மாதிரி சோளக்காடி எல்லாத்தையும் கூடி, கேழ்வரகு கூழ கூடி, கம்பு, திணைன்னு சாப்பிடு. அப்போ தான் உடம்புல பயங்கர வலிமை வரும். சண்டை போடுவதற்கு அது உதவியாக இருக்கும். அன்பு செலுத்துவதற்கு இந்த உணவு உதவாது. இந்த உணவை சாப்பிட்டாலே நீ சண்டை தான் போடுவ. மாமிசம்லாம் சாப்பிட்டா கம்பு, திணை, சோளம், நெல், கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா சண்டை தான் போடுவ. சண்டை ஏன்னா உடம்புல அளவுக்கு அதிகமாக தெம்பு வரும்போது அந்த தெம்புனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த உடல் வலிமை தான் உனக்கு பெருசாக தெரியும். அன்பு, பாசம் அதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியும். உடல் வலிமை, தன்னை விட வலிமை குறைந்தவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் தான் இந்த உணவுகளை சாப்பிட்டா வரும். இந்த பெண்களை பார்த்தோன்னா ஆண்களுக்கு என்ன தோணுது? இவங்கெல்லாம் உடல் வலிமை குறைந்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்களிடம் சண்டை போடுவது எளிது, இவர்களை அடிமைப்படுத்துவது எளிது அப்படின்னு இந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். இந்த உணவுகளை, அதாவது கம்பு, திணை, சாமை, கேழ்வரகு, நெல், கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா சண்டை போடணுங்கிற எந்த எண்ணம் தான் ஏற்படும். உடல் வலிமை அதிகரிக்கும் போது உடல் வலிமை தான் இந்த உலகத்தில் உயர்வானது அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏன்னா உடல் வலிமை அதிகரிக்கிறதுக்காக தான் நீ இதெல்லாம் சாப்பிட்ற. அப்போ உன் மனசில் என்ன இருக்குது? உடல் வலிமை தான் நமக்கு பாதுகாப்பை தரும், உடல் வலிமை தான் இந்த உலகத்தில் உயர்வானது. அப்போ அன்பு பாசம்னு சொன்னால் இந்த உலகத்தில் யாரும் உனக்கு பாதுகாப்பு தர மாட்டாங்க. சண்டை போடுறவங்க எதை பார்ப்பாங்க? உடம்பு வலிமையை தான் பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட அன்பு இருக்கா பாசம் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. உடல் வலிமை பார்த்தா நம்மளை பார்த்து பயப்படுவாங்க, நமக்கு பின்வாங்கி ஓடுவாங்க. அப்போ இந்த உலகத்தில் உடல் வலிமை தான் பெருசு, உடல் வலிமை தான் நம்ம உயிர் வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ அதற்கேற்ற உணவு எது? உடல் வலிமைக்கு நம்மை பாதுகாப்பாக வாழ வைக்கிற உணவு எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா உடல் வலிமை, அதன் மூலம் நமக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம், எதிரிகளை வீழ்த்தி விடலாம், அதன் மூலம் நாம் பாதுகாப்பாக உயிர் வாழலாம். உயிர் வாழ்வதற்கு உதவி செய்கிற உணவுகள். சண்டை போடுவதற்கு எது நமக்கு வலிமை தருகிறதோ அந்த உணவுகள் தான். சண்டையிட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு எந்த உணவு நமக்கு வலிமை தருகிறதோ அந்த உணவுகள் தான் நமக்கான மனிதர்களுக்கான உணவுகள், உயர்ந்த உணவுகள் அப்படின்னு இந்த கம்பு, திணை, சாமை, கோதுமை, நெல், சோளம் இதெல்லாம் உணவாக பார்த்தாங்க.
அப்புறம் வந்து இப்போ வந்து நம்ம நேசிக்க பழகிட்டோம். இப்போ நம்ம நேசிக்க பழகுவதற்காக தயாராக இருக்கோம். சண்டை போட்டு போதும், டயர்டாயிட்டோம், அந்த இழப்புகளை பார்த்தாலே பயமாக இருக்குது. அப்போ இப்போ வந்து நம்ம வந்து நேசிப்பதற்குன்னு ஒரு உணவு இருக்குது. இப்போ சண்டை போடுவதற்காக நாம் உட்கொண்ட சண்டை போடுவதற்கு தேவையான மனப்பான்மையையும் அந்த ஆற்றலையும் வலிமையும் தருகிற ஒரு உணவுகளை நம்ம சாப்பிட்டோம். என்ன உணவு? நெல், கோதுமை, மாமிசம், மீன், முட்டைன்னு சாப்பிட்டோம். அது சாப்பிட்டா சண்டை தான் போட முடியும், நேசிக்க முடியவே முடியாது. உனக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கும், ஒன்று தான் தெரிஞ்சிருக்கும். ஒன்று சண்டை போடு, இல்லைன்னா நேசிக்கணும். எது உனக்கு தேவை? இரண்டுமே எனக்கு தெரியும் அப்படின்லாம் ஒருத்தர்கிட்ட இருக்கவே முடியாது. ஒருத்தர் அன்பாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சண்டை போட தெரியாது, அந்நியர்களோடு சண்டை போட தெரியாது. உரிமையானவர்களிடம் அன்பாக சண்டை போடுவார்கள், அவ்வளோதான். அது அல்லது ஒருத்தர்கிட்ட வந்து நல்லா போரிடுகிறார், வெட்டி சாய்க்கிறாருன்னா அவர் கண்டிப்பாக அன்பு எப்படி அன்பாக பேசுறணுங்கிறது கூட தெரியாது. அப்போது நீ வந்து சண்டை போடுறன்னா உனக்கு அன்பாக இருக்க தெரியல, அந்நியர்களோடு சண்டை போடுற போரிடுறன்னா கண்டிப்பாக உனக்கு அன்பாக இருக்க தெரியாது, பாசமாக பேச தெரியாது அப்படிங்கிறது தான் அதோட அடிப்படை. அப்படின்னா அன்பாக இருப்பதற்கு சண்டை போடுவதற்கு ஒரு உணவு இருக்குன்னா கண்டிப்பாக அன்பாக இருப்பதற்கு ஒரு உணவு இருக்கும். அன்பாக இருப்பதற்கு, பாசமாக பேசுவதற்கும் பழகுவதற்கும் உனக்கு தேவையான ஆற்றலை தருகிற மென்மையான உணவுகள், அதுதான் மனித உணவுகள். நீ வந்து பிறரை நேசிப்பதற்குன்னு ஒரு உணவு இருக்குது, அந்த உணவு தான் மனித உணவு. இப்போ நாம் சாப்பிட்ற மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவு கிடையாது. இது வந்து மிருக உணவு அல்லது மனித உணவுகள் கிடையாது. இது மாமிசம் என்பது மிருகங்களுடைய உணவு. அப்படிங்கும்போது பால்லாம் ஒரு திரவ மாமிசம். அதுபோல் அரிசி, கேழ்வரகு, கோதுமை என்பது அது மனித உணவு கிடையாது. அது வந்து ஒருவேளை பறவைகளின் உணவாக இருக்கலாம். பறவைகள்லேயும் மாமிச உண்ணியெல்லாம் இருக்குல்ல, அதோட உணவாக கூட இருக்கலாம். அல்லது புறா. அது வந்து இன்னும் பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனிதர்கள் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. இது ஒன்றும் காட்டுச்செடி கிடையாது. மனிதர்கள் இதை உற்பத்தி பண்ணுறதை நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல் கோதுமையெல்லாம் மனிதர்கள் உற்பத்தி பண்ணுறதை நிறுத்திட்டாங்கன்னு வைங்களேன், இந்த உலகத்தில் கோதுமை கேழ்வரகு எதுவுமே இருக்காது. இது ஒரு காட்டுச்செடி கிடையாது, தானாக வளராது. இது கோதுமையோ நெல்லோ தானாக வளராது. எப்படியோ அபூர்வமாக ஏதோ கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த நெல் கோதுமை. அதை வந்து மனிதர்கள் பெருக்கிட்டாங்க, இந்த உலகம் முழுக்க பெருக்கிட்டாங்க மனிதர்கள். இது மனிதர்கள் உற்பத்தி செய்யலைன்னா இது வந்து தானாக இது வளராது. எங்கேயாவது நெல் கோதுமை தானாக வளர்ந்து பார்த்துருக்கீங்களா? நம்ம வயல் ஏக்கர் கணக்கில் வயல்களில் உற்பத்தி பண்ணுறோம் நெல் கோதுமையெல்லாம். ஆனால் எங்கேயாவது நெல் கோதுமை கேழ்வரகு எங்கேயாவது தனியாக தானாக வளர்ந்து பார்த்துருக்கீங்களா? வளராது. இது மனிதர்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்கும். மனிதர்கள் கை விட்டுட்டாங்கன்னா அப்படி நிறைய உணவுகளை கம்பு, திணை, சாமையெல்லாம் நிறைய கை விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் இதுதான் மனிதர்களின் உணவாக இருந்தது, கம்பு, திணை, சாமையெல்லாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் கை விட்டுட்டுக்கு அப்புறம் அதை காப்பாற்ற ஆளே இல்லை. யாரோ இப்போ 1-2 பேர் அங்கங்கே காப்பாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் தன்னுடைய முயற்சி நிறுத்திட்டாங்கன்னா அந்த உலகத்துலேருந்து அது காணாமலே போயிடும். அதுபோல் நெல் கோதுமை என்பது தானாக வளர்வதாக இருந்தால், காட்டு செடி போல் தானாக வளர்வதாக இருந்தால் அது இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். மனிதர்கள் கைவிட்டுட்டாங்கன்னா, மனிதர்கள் நெல் கோதுமையினால் தான் நோய்கள்லாம் வருது, சண்டை போடுவதற்கான மனப்பான்மை இதுதான் உருவாக்குது, நேசிப்பதற்கு இது தகுதியான உணவு கிடையாது அப்படின்னு நெல் கோதுமையை கைவிட்டார்களேனால் அதன் பிறகு அது வந்து இந்த உலகத்துலேருந்தே காணாமல் போயிடும், அப்போ இதெல்லாம் சண்டை போடுவதற்காக மனிதர்கள் ஏதோ ஒரு வகையில் எப்படியோ ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அது எங்கேருந்து எங்கேயாவது தண்ணி வசதி உள்ள இடங்களில் எப்போவும் தண்ணி தேங்கி இருக்க இடத்துல அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்திருக்கும். அதை அப்படிங்க உலகம் முழுக்க பெருக்கிட்டாங்க, அவ்வளோதான். இந்த தானியங்கள் இருக்கிற நெல், கோதுமை, கேழ்வரகு, கம்பு, சாமை, திணை இதெல்லாம் பெருக்கி விட்டாங்க. குதிரைவாலி, அப்போ கருப்பு கவுனி, இதெல்லாம் வந்து மனிதர்களின் ஆதரவு இல்லாமல் இது இந்த பூமியில் வாழ முடியாது, உற்பத்தி ஆக முடியாது. இது காப்பாற்றி காப்பாற்றி கடத்தி கொண்டு வராங்க. நிறைய உணவுகள் நம்ம வந்து அதை ஆதரவு இல்லாமல் நம்ம விட்டுட்டோம். கம்பு, திணையெல்லாம், சாமையெல்லாம் மனிதர்கள் ஆதரவு இல்லாமல் அது இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு. அது மாதிரி நெல்லுக்கான ஆதரவு மனிதர்களிடம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த நெல் இந்த பூமியில் இருக்கும். கோதுமையும் அப்படி தான், இல்லைன்னா அதுவும் காணாமல் போயிடும். அதனால் அப்படி அப்போ இதெல்லாம் சண்டை போடுவதற்கான, சண்டை போடுற வரைக்கும் தான் இந்த மனிதர்களுக்கு இந்த உணவு தேவை. இந்த நெல், கோதுமை இதெல்லாம் வந்து இதை சாப்பிட்டாலே உனக்கு ஒரு தெம்பு வரும், ஒரு சண்டை போடணுங்கிற எண்ணம் வரும், உடம்புல பயங்கர வலிமையை அதிகரிக்கும், அந்த வலிமையை யார்ட்டையாவது நிரூபிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்போ யாரையாவது அடிக்கணும், வீழ்த்தணும், கெட்ட வார்த்தையால் திட்டணும், இப்படி பிறரை அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற உணர்வு தான் இந்த உணவுகளை சாப்பிட்டால் வரும். அப்போ அதற்கு வசதியாக இருக்கிறவங்க தான் யார்? பெண்கள். ஆண்களுக்கு இந்த உணவுகளை சாப்பிட்டாலே பெண்களுக்கு என்ன வரணும்? வலிமை. இந்த உணவுகளை சாப்பிட்டாலே தன்னை விட வலிமை குறைந்தவர்களை அடிமைப்படுத்த தோன்றும். தன்னை விட வலிமையானவர்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அடிபடிஞ்சு போனதான் தோணும். இந்த நெல் கோதுமையெல்லாம் சாப்பிட்டா என்ன வந்துன்னா தன்னை விட வலிமை குறைந்தவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்று தோன்றும். தன்னை விட உடல் வலிமையில் அதிகமானவர்களை பார்க்கும்போது அவர்களிடம் பணிந்து போக தோன்றும். அந்த வகையில் இந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே ஆண்களுக்கு என்ன தோணுது? பெண்களை பார்த்தோன்னா அவங்கள அடிமைப்படுத்தணும்னு தோணுது. பெண்களுக்கு என்ன தோணுதுன்னா உடல் வலிமையில் தன்னை விட அதிகமான ஆண்களை பார்க்கும்போது அவர்களிடம் பணிந்து போய்விட வேண்டும் என்று தான் தோன்றுகிறது. அது மாதிரி பெண்களுக்கு யாரை பார்த்தா அடிமைப்படுத்தணும்னு தோணுது? பெண் பிள்ளைகளை பார்க்கும்போது தன்னை விட உடலில் வலிமை குறைந்த சின்ன வயசு பொண்ணுங்களை பார்த்தா அடிமைப்படுத்தணும்னு தோணுது. இந்த உணவுகளை சாப்பிட்டா இந்த மாதிரி மனப்பான்மை உருவாகும். ஆனால் உண்மையில் எது மனித இயல்பு? பெண்கள் தான் வலிமையானவர்கள். அன்பு அப்படின்னு வரும்போது நீ பெண்கள் தான் வலிமையானவர்கள். அன்பு பாசம் அதுதான் வந்து உயர்ந்தது. உடல் வலிமையை விட அன்பு பாசம்தான் உயர்ந்தது அப்படின்னு வரும்போது பெண்களுக்கு ஆண்கள் பணிந்து போக வேண்டும். பெண்கள் தான் அதில் உயர்ந்தவர்கள், வலிமையானவர்கள். அன்பு பாசத்தில், அக்கறையில் பெண்கள் தான் உயர்வானவர்கள், வலிமையானவர்கள். அப்படி பார்க்கும்போது ஆண்கள் தான் பெண்கள்கிட்ட வந்து பணிஞ்சு போகணும். அதுபோல் பெண்களில் பார்த்திங்கன்னா சின்ன வயசு பொண்ணுங்க தான் உண்மையிலே பெரியவங்க. ஒரு அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னா அந்த பெண் குழந்தை தான் பெரியவங்க. அந்த அம்மா வந்து அப்போ குழந்தை. அந்த பெண் குழந்தையின் பார்வையில் தன்னை பெற்றெடுத்த அந்த பெண்ணை பார்க்கும்போது ஒரு குழந்தையாக தெரியும். அதுவே அந்த அம்மாவுக்கு தான் பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தையை பார்க்கும்போது பெரியவங்க மாதிரி தெரியணும். அதுதான் இயற்கை விதிமுறை.
அப்போ அது அந்த விதிமுறையை நாம் மறந்து போனதுக்கு காரணம் நாம் சாப்பிடுகிற உணவு. உடலளவில் உடல் வலிமை தான் உயர்ந்ததுன்னு நினைக்கிறோம்ல, அந்த மனப்பான்மை எது தருதுன்னா இந்த நெல் கோதுமையெல்லாம் சாப்பிட்டா அந்த மனப்பான்மை அது தருகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, மனித உணவுகளாகிய மனித உணவுகளை சாப்பிடும்போது அன்பு பாசம்தான் பெருசு. அப்படிங்கும்போது தான் பெண்களுக்கு ஆண்கள் பணிந்து போவார்கள், பணிந்து போவார்கள். பெண் ஆதிக்கம், பெண் விடுதலை என்பது உணவின் மூலமாக தான் சாத்தியம். நீ நெல் கோதுமை சாப்பிட்டுட்டு இருக்க வரைக்கும் பெண் அடிமைத்தனம் தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆணாதிக்கம், ஆண் சர்வாதிகாரம் தான் அதிகரித்து கொண்டே செல்லும். பெண் விடுதலை என்பது சாத்தியம் கிடையாது. அப்போ இந்த நோய்கள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நோய்களுக்கும் காரணம் இதுதான். அப்போ நீ எப்போ மனித உணவுகளை சாப்பிடுறோமோ அன்னைக்கு தான் அது நான் மனித உணவுன்னு எதை சொல்கிறேனோ அதை சாப்பிட்டா மனிதர்களின் மனப்பான்மையே மாறும், பார்வையே மாறிடும். அன்பு பாசம்தான் உயர்ந்தது அப்படிங்கிற அந்த உணர்வு எப்போ வரும் தெரியுமா? மனித உணவுகளை சாப்பிடும்போது தான். நீ முதல்ல வந்து உன் உடம்பை நீ நேசிக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும். அன்பு பாசம்தான் பெருசு அப்படின்னா உன் உடம்பை நீ நேசிக்க ஆரம்பிக்கிற அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய உடம்பை நேசிக்கணும், உன்னுடைய உடம்பு மீது நீ அன்பு செலுத்தணும். நீ வந்து நெல் கோதுமையெல்லாம் சாப்பிட்டா உன் உடம்பு மேலே நீ நேசிப்பதாக அது அர்த்தம் கிடையாது. உன் உடம்பே நீ என்ன பார்க்குற அப்படின்னா ஒரு அடிமை போல தான் பார்க்குற அப்படின்னு அர்த்தம். உன் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகள் தான் அந்த நெல் கோதுமையெல்லாம் சாப்பிடும்போது உன் உடம்புலேயே நோய் தான் வருது. அப்படி உன் உடம்பே நீ எப்படி பார்க்குற அப்படின்னா ஒரு அன்போடு நீ பார்க்கல. நீ நெல் உன் உடம்ப நீ அன்போடு பார்த்துருந்தா நீ பழங்களை சாப்பிட்ருப்ப, காய்கறிகளை சாப்பிட்ருப்ப, நெல்லெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்ட, மாமிசத்தை நீ சாப்பிட்ருக்க மாட்ட. உன் உடம்பே நீ வந்து நீ அன்பு பாசத்தோடு பார்க்காம ஒரு அடிமையை போல் பார்க்குற. அதை வந்து உடல் வலிமையை அதிகப்படுத்தி சண்டையிடுவதற்கு தான் உன் உடம்பை நீ தயார் பண்ணுற. எதுக்காக நெல் கோதுமையெல்லாம் சாப்பிட்ற, அரிசி இதெல்லாம் எதுக்காக சாப்பிட்ற, மாமிசம் எதுக்கு சாப்பிட்ற? சண்டையிடுவதற்கு உன் உடம்பை தயார் பண்ணுற. சண்டையிடும்போது நீ பிறரை கொல்வதற்கு நீ தயாராகிற, பிறரை அடித்து வீழ்த்துவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் தான் நீ உன் உடம்பை தயார் பண்ணிகிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி அன்பு பாசம் இதெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது? இருக்காது. அதனால் வந்து உன் உடம்பை நீ நேசிக்கணும். எதுக்காக நீ வந்து நெல் கோதுமையை சாப்பிட்டுட்டு இருக்க, எதுக்காக நீ மாமிசத்தை சாப்பிட்ற, முட்டை இதெல்லாம் எதுக்கு சாப்பிட்றேன்னா உன் உடம்புல உடல் வலிமையை அதிகப்படுத்தி எதிரிகளோடு சண்டையிட்டு அவர்களை வீழ்த்த வேண்டும், அவர்களை அவமானப்படுத்த வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும். அதுக்காக உன் உடம்பை தயார் பண்ணுற. நீ எப்போவுமே பிறரை அழிப்பியா? அவங்களும் ஜெயிப்பாங்க. நீ தோற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உன்னை விட வலிமையானவர்களும் நீ தோற்று போவ, நீ அழிஞ்சு போவ, நீ செத்து போவ, உன் கை கால்களை வெட்டி போட்டுருவாங்க ஒரு போர்னு வரும்போது. அப்போது இந்த உணவுகள் என்பது உன்மீதான நேசத்தின் அடிப்படையில் நீ சாப்பிடவில்லை. நெல் கோதுமை என்பது அரிசி இதெல்லாம் மாமிசம் எல்லாம் உன் உடம்பு மேலே உள்ள நேசத்தில் நீ சாப்பிடல. உன் உடம்பை தயார் பண்ணுற, இன்னொருத்தரை அழிப்பதற்காக உடம்பை தயார் பண்ணுற. உனக்கும் அழிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொருத்தரும் தான் உடம்பை தயார் பண்ணுறாங்க, சண்டை போடுவதற்காக தயார் பண்ண. சண்டையிடும்போது வெற்றி தோல்வி என்பது சகஜம். எப்போவுமே நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியும். நாம் ஜெயிச்சா இன்னொருத்தர் தோக்க தான் போகிறாங்க. எல்லாருமே இந்த உணவு தான் சாப்பிட்றாங்க. தோத்தா என்னாகும்? ஒருவேளை சண்டைன்னு வரும்போது நம்ம செத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அவமானப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அசிங்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்போது நாம் இந்த உணவுகளை சாப்பிட்றோன்னா நம்ம அழிவை எதிர்கொள்வதற்காக தான் சாப்பிட்றோம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசத்தெல்லாம் ஏன் சாப்பிட்றோம்? அழிவை எதிர்கொள்வதற்காக தான் சாப்பிட்றோம். அழிவை எதிர்கொள்வதற்காகவும் பிறரை அழிப்பதற்காகவும் சமயத்தில் நாமளே சாவதற்கும் இதற்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் யோசித்து தான் இதை சாப்பிட்டுட்ருக்குறோம். அப்போ நம்ம உடல் மீதான அன்பின் காரணமாக நம்ம இதை சாப்பிடல. நம்ம உடம்பை நேசிக்கிறதுக்காக நம்ம சோறெல்லாம் சாப்பிடல. பிரியாணிலாம் நம்ம ஏன் சாப்பிட்றோம்னா சண்டையிடுவதற்காக நம்ம உடம்பை தயார் பண்ணுறோம். நம்ம உடம்பை வந்து ஒரு அடிமை போல் பார்க்குறோம். ஒரு அடிமைக்கு சோறு போடுறாங்க. ஒரு ரவுடி என்ன, ரவுடிக்கு சிலர் சோறு போடுவாங்க. அடிமைகள் நிறைய ரவுடிகளை வச்சுருப்பாங்க. பெரிய பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய ரவுடிகளை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நல்ல சாப்பாடு எல்லாம் வாங்கி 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 கொடுப்பாங்க. ஏன்னா சண்டை இடுவதற்கு அவங்க தயாராக இருக்கணுங்கிறதுக்காக. அதுபோல் தான் நாம் நம்ம உடம்பை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு அடிமை போல் பார்க்குறோம். அதனால தான் இந்த நெல் கோதுமையெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். சண்டையிடுவதற்கு நம்ம உடம்பை நம்ம தயாராக வச்சுருக்கிறோம். எப்போ வேணாலும் சண்டை வரும், எப்போ வேணாலும் பிறரை அடிப்பதற்கும் அவமானப்படுத்துறதுக்கும் வீழ்த்துவதற்கும் நம்ம தயாராக இருக்கணும். அதுக்கு நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அதுக்காக தான் நம்ம இந்த உணவுகளை சாப்பிட்றோம். இந்த உணவை சாப்பிட்டா பிறரோடு சண்டையிடுவதற்கு கூட வாய்ப்பு இல்லாமல் நீ தப்பிச்சு போயிடலாம். ஆனால் உன் உடம்புல நோய் வந்துடும். ஏன்னா உண்மையான நேசத்தோடு நீ சாப்பிடவில்லை இந்த உணவுகளை, உண்மையான பாசத்தோடு இந்த உணவுகளை நீ சாப்பிடல. பிறரை அடிப்பதற்காகவும் வீழ்த்துவதற்காகவும் உடம்பை நீ தயார் பண்ணுற. அப்படி இருக்கும்போது இந்த உணவுகள் உனக்கு ஆரோக்கியத்தை தராது. இந்த உணவுகள் உனக்கு ஆரோக்கியத்தை தராது, நோய்களைத்தான் தரும். அந்த மாதிரி அப்போது நம்ம நேசிப்பதற்குன்னு ஒரு உணவு இருக்குது. சண்டை போடுவதற்கான உணவு ஒன்று. இது சண்டை அரிசி கேழ்வரகுலாம் மாமிசம்லாம் சண்டை போடுவதற்கான உணவு. அது மாதிரி நம்மளை நாம் நேசிப்பதற்குன்னு ஒரு உணவு இருக்குது. அதுதான் எது? நம்மை நாம் நேசிப்பதற்கான உணவு தான் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான். இதை போட்டால், இதை சாப்பிட்டாக்கா, இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா என்ன ஆகும்னா நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் வராது, ஒரு சண்டை இடணுங்கிற எண்ணம் வராது. நம்ம உடம்பை நாம் நேசிப்போம். இதை சாப்பிட்டா நமக்கு நோயே வராது. அப்போ நம்ம உடம்பு மேலே நமக்கு அக்கறை இருக்குது. பிற அது மாதிரி அப்போது நம்ம வந்து சண்டை இடணுங்கிற எண்ணமே வராது. நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இதை சாப்பிடுவாங்க. பிறரை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, பிறரை சண்டையிட்டு வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த அரிசி கேழ்வரகு கோதுமை சாப்பிடுவாங்க. பிறரோடு சண்டையிட வேண்டும் என நினைக்கிறவர்கள் தான் அரிசி கேழ்வரகு கோதுமையை சாப்பிடுவாங்க. தனது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நோய் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிடுவாங்க, மனித உணவுகளை சாப்பிடுவாங்க. அப்போ தன்னுடைய உடலை இப்படி ஒவ்வொருத்தரும் நினச்சாங்க என்ன நினைப்பாங்க? ஒவ்வொருத்தருமே நினைக்கிறாங்க தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், நோய் இல்லாமல் பார்த்துக்கணும், அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு இப்படி ஒவ்வொருத்தருமே நினச்சிட்டாக்கா பிறர்கிட்ட போய் சண்டெல்லாம் போட்டு பிறரை அழிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க.
இப்படி அப்போ ஒவ்வொருத்தரும் சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமையை சாப்பிட்றீங்க. ஒவ்வொருத்தருமே சண்டை போடணும்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் பிறரை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் மாமிசம்லாம் சாப்பிட்றாங்க. அதுக்கு பதிலாக நீ காய்கறிகள், பழங்கள், கீரைகளை சாப்பிடும்போது, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது, மனித உணவுகள், காய்கறிகள், கீரைகள், அப்போ ஒவ்வொருத்தரும் தனது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக தான் இந்த மனித உணவுகளை சாப்பிடுவாங்க. காய்கறிகள், கீரைகள், பழங்களை எல்லாத்தையும் தனது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதுக்காக தான் இதை சாப்பிடி. ஒவ்வொருத்தரும் தனது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், தனது உடலை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சாப்பிடும்போது இந்த உலகத்தில் சண்டைகள் இல்லாமல் போயிடும். சண்டைகள் இல்லாமல் போயிடும். அப்போது சண்டை போடுவதற்குன்னு ஒரு உணவு, அதுபோல் நமது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு உணவு. சண்டை போட்டால் நம்ம உடம்பு நாமளும் அழிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மரணத்தை அழிவை எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்தால் நீ மாமிசத்தை சாப்பிடு, அரிசி, கேழ்வரகு, கோதுமையை சாப்பிடு. உன் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினச்சாங்கன்னா அதுக்கு நீ மனித உணவுகளை சாப்பிடு. மனித உணவுகள் என்பது கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், கால். இதை சாப்பிட்டாக்கா உடம்புல அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்காது. அது தேவையான ஆற்றல் தான் கிடைக்கும். இதை சாப்பிட்ற கஷ்டம். அதனால் உடம்புல ஆரோக்கியம் இருக்கும். நீ இதை சாப்பிட்டுட்டு காய்கறிகளை சாப்பிட்டு யாரும் காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டுட்டு உப்பு போடாமல் காய்கறிகளை வெறும் பச்சையாக சாப்பிட்டுட்டு அல்லது வேக வச்சு உப்பு போடாமல் வேக வச்சு சாப்பிட்டுட்டு பழங்களை சாப்பிட்டுட்டு யாராலையும் சண்டை போட முடியாது. சண்டை போடுவதற்கு ஒரு உணவு தேவை. அதுக்கு தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் சண்டை போடுவதற்கான உணவு. நீ காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டா இந்த மாதிரி சண்டை போரிடுவதற்கு சண்டையிடுவதற்கெல்லாம் இது உதவாது. மென்மையாக சண்டை போடலாம். மென்மையாக உரிமையாளர்களெல்லாம் போய் சண்டை போடலாம். மென்மையாக உறவுமுறை அடிப்படையாக கொண்டு உரிமையாக பெருமையோடு சண்டை போடுவதற்கு தான் இந்த காய்கறிகள் பழங்கள் உதவி செய்யும்.